தமிழ் சினிமாவில் ரஜினிக்கு அடுத்து தனது படங்களின் மூலம் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காக இருப்பவர் தான் நடிகர் விஜய். தமிழை தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, வட மாநிலம் அப்படின்னு சொல்லி இவருக்கு இருக்கும் ரசிகர்கள் வட்டாரமே தனி. சினிமா மார்க்கெட் இருக்கும்போது அதிக படங்கள் நடித்து சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் நடிகர்களுக்கு நடுவில் மார்க்கெட்டின் உச்சத்தில் இருக்கும் நேரத்தில் சினிமா போதும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போ அரசியல்ல குதிச்சிருக்கிறாங்க. கோட் படத்திற்காக 200 கோடி சம்பளம் வாங்கும் விஜய் தான் நடிக்க போகும் கடைசி படத்துக்காக 250 கோடி வரை சம்பளம் வாங்குவார் அப்படின்னு கூறப்படுகிறது. அண்மையில் கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து அதிரடி அறிக்கை வெளியிட்டு பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதலும் கூறியிருக்கிறாங்க. அதுக்காக 250 கோடி சம்பளம் பெறுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் யாருடைய படம், தயாரிப்பு நிறுவனம் எது அப்படின்னு சொல்லி எதுவுமே உறுதியான தகவல் தெரியல. பல கோடி சம்பளம் இப்போது பெறும் விஜய் முதன் முதலாக குழந்தை நட்சத்திரமாக நடிக்க படம் வெற்றி அடிச்சிருக்கு. 1984ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்துக்காக விஜய் முதன் முதலாக வாங்கிய சம்பளம் 500 ரூபாயா. இந்த தகவலை இயக்குனரும் விஜயின் தந்தையுமான எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர் ஒரு பேட்டியில கூறியிருக்கிறாரு.